இந்தியாவிலேயே விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்தது திமுக அரசு என முன்னாள் அமைச்சர் CV Shanmugam சுட்டிக்காட்டி பேசினார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த காட்டு சிவிரியில் புரட்சித் தலைவி அம்மாவின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு மயிலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் புலியனூர் விஜயன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam பொய்யான வாக்குறுதிகளை கூறி திமுக ஆட்சியை பிடித்ததாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் KVN Venkatesan, மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் பாஸ்கரன், மயிலம் தொகுதி செயலாளர் சம்பத், மாவட்ட கழக இணை செயலாளர்கள் ஆனந்தி, அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
150 நாள் வேலை வாங்கி தருவேன், அனைவருக்கும் 1000 ரூபாய் தருவேன், 100 ரூபாய் சிலிண்டருக்கு மானியம் தருவேன், எல்லாம் சொன்னாரு. கொடுத்தாரா? இது நான் கேட்கிறேன், அவரு தான் 1000 ரூபாய் தருவாரா? நான் கேட்கிறேன், நாங்க என்ன சொன்னோம்? எடப்பாடி என்ன சொன்னார்? 1500 ரூபாய் தரணும்னு சொன்னார். நீங்களும் ஸ்டாலின் வெளியே தான் இருக்கிறீங்க. ஸ்டாலினுக்கு உங்களுக்கு வித்தியாசமே இல்லை. என்ன வித்தியாசம்? எங்க எடப்பாடி என்ன பண்ணாரு? பொங்கலுக்கு கேட்காம 2500 ரூபாய் கொடுத்தாரு. அன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த ஸ்டாலின் என்ன சொன்னாரு? 2500 ரூபாய் கொடுத்தது சரிதான், ஆனா அது பத்தாது, 2500 ரூபாய் கூட ஒரு 1500 ரூபாய் போட்டு 5000 ரூபாய் கொடுன்னாரு. 2500 1500 எவ்வளவு? எவ்வளவுமா? ஆனா முதலமைச்சர் அன்னைக்கு என்ன சொன்னாரு? 2500 பிளஸ் 1500 தான் 5000 ரூபாய். நீங்களும் அது மாதிரிதான் 1000 ரூபாய்க்கும் 1500 ரூபாய்க்கும் வித்தியாசம் தெரியாம ஓட்டு போட்டுட்டு இன்னைக்கு தகுதி இருந்தாதான் 1000 ரூபாய் தருவோன்றாரு. அன்னைக்கு நீ ரெட்டலைக்கு ஓட்டு போட்டிருந்தா 1500 ரூபாய் கிடைச்சிருக்குமா?